METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் துபாய்க்கே போலாமா? பனையூர் பக்கம் ஒதுங்கும் ஓபிஎஸ்? வேண்டாம் என சொல்லும் மனசாட்சி! குழப்பம். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து இருப்பது தற்போது அதிமுகவில் இருக்கும் அதிருப்தி தலைவர்களிடையே ஒரு புது உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பனையூர் கதவுகள் திறந்திருக்கும் நிலையில் பலரும் கட்சி தாவலாம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் விஜய் பக்கம் செல்லலாமா அல்லது அதிமுக பக்கமே செல்லலாமா என பெரும் குழப்பத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நிகழ்வு தமிழக அரசியல் வட்டாரத்தில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் இணைப்புக்கு பிறகு அதிமுகவில் அதிருப்தியாக உள்ள சில முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் ஆகியோருக்கும் தவெக தரப்பில் வலை வீசப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அதிமுகவில் இருந்து வெளியேற நினைக்கும் தலைவர்களுக்கு புதிய திசையை காட்டும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் எந்த அரசியல் பாதையை தேர்வு செய்ய உள்ளார் என்ற கேள்வி மீண்டும் அரசியல் களத்தில் எழுந்துள்ளது. அவர் தலைமையில் செயல்படும் அணியின் நிர்வாகிகளிடம் பேசிய போது அதிமுகவுக்கு திரும்பலாமா அல்லது தவெகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாமா என்கின்ற இரு விருப்பங்களும் தற்போது பரிசீலனையில் உள்ளன. குறிப்பாக செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்தது பன்னீர்செல்வத்தின் அணிக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் சென்னை நகரில் நடைபெற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கூட்டணி விஷயத்தில் ஆதரவாளர்களிடம் பன்னீர்செல்வம் நேரடியாகவும் எழுத்துப்பூர்வமான கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அவரின் அடுத்த கட்ட அரசியல் முடிவுக்கு முக்கிய சமிக்ஞையாக கருதப்படுகிறது. அந்த கூட்டத்தில் பேசுகையில் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம், ஒரு மாதத்திற்குள் அதிமுக ஒன்றிணைப்பு நடைபெறவில்லை என்றால் புதிய வியூகம் வகுத்து தனி கட்சி போல செயல்பட வேண்டிய சூழல் உருவாகலாம் என்று தெளிவாக கருத்து தெரிவித்தது கவனிக்கத்தக்கது. இந்த கூற்று ஓபிஎஸ் அணியினரின் மனநிலையை வெளிப்படுத்துவதாகவும் அதிமுக ஒருங்கிணைப்பு பற்றிய நம்பிக்கை மங்கி வருவதையும் காட்டுகிறது. இதனுடன் கூட்டணி குறித்த மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பண்ருட்டி ராமச்சந்திரனின் ஆலோசனையையும் ஓபிஎஸ் கேட்டுள்ளார். அரசியல் முடிவுகளுக்கு முன் முக்கிய தலைவர்களின் கருத்தை கேட்கும் பன்னீர்செல்வத்தின் பழைய நடைமுறை இதுவும் என கூறப்படுகிறது. ஒருபுறம் அதிமுகவுக்கு திரும்ப ஒரு மாத டெட்லைன் வைத்துள்ள நிலையில் மறுபுறம் தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு ஓபிஎஸ் அணியில் தீவிரமாக விவாதிக்கப்படுகிறது. தவெக வளர்ச்சியடைந்து வரும் சூழலில் ஓபிஎஸ் அணிக்கு அது ஒரு எதிர்கால வாயிலாக அமையுமா என்ற ஆராய்ச்சியும் நடைபெறுகிறது. அடுத்த மாதம் 15ஆம் தேதி ஓபிஎஸ் தரப்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை மீண்டும் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். அன்றைய கூட்டத்திலேயே ஓபிஎஸ் தனது அணியின் அரசியல் எதிர்காலத்தை பற்றிய இறுதி முடிவை அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.